धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे.
பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் 100வது பிறந்த தின மகோத்சவம் பிரம்மாண்டமாய் தொடங்கி பாரெங்கும் சுவாமியின் அவதார மகத்துவத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. இறைவன் மானிட வடிவம் தாங்கி வரும்போது அவரும் நம்மைப் போன்றவரே என்று எண்ணுகின்றோம். ஆனால் அவரின் வாழ்க்கை மற்றும் அருட்செய்திகளின் மூலமாக உண்மையில் அவர் யார் என்ற சத்தியத்தை வெளிப்படுத்துகின்றார்.
నేను సన్యాసిని కాదు, నేను యోగిని కాదు, నేను భోగిని కాదు, త్యాగిని కాదు, నేను నేనే. ఈ నేను అనేటువంటి పదమే ఆత్మకు మొదటి పేరు.
அவதாரம் என்றால் ஆத்ம நிலையில் இருந்து தேக நிலைக்கு இறங்கி வருதல் என்பதாகும். பேரதிசயமான நிகழ்வொன்று 9 மாதங்களுக்கு முன்பே சுவாமியின் அவதாரத்தைப் பற்றி பிரகடனம் செய்தது. நீல நிற ஒளிக்கோளம் விண்ணிலிருந்து இறங்கி அன்னை ஈஸ்வரம்மாவின் மணிவயிற்றில் பிரவேசித்தது. 1926ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் நாள் பரம்பொருள் மனிதகுலம் உய்வதற்காக புவியில் அவதரித்தது. ஸ்ரீகிருஷ்ணனைப் போன்றே பாலசத்யாவும் எண்ணற்ற லீலைகளை புரிந்தான். ஆனால் அந்த லீலைகளின் நோக்கம்தான் என்ன? பிற்காலத்தில் சுவாமியே அதை பற்றி சொல்லும்போது, உங்களை என்னிடம் ஈர்த்து நல்மாற்றம் செய்து வாழ்க்கையை பண்படுத்தி தெய்வத்தின் அருகில் கொண்டு சென்று முடிவில் ஆத்ம சாட்சாத்காரத்தை அருள்வதற்காகவே அற்புதங்கள் பலவற்றை நிகழ்த்துகின்றேன் என்றார். 60 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து அவர் அருளிய தெய்வீக தரிசனம் மானிடர்களிடையே இம்மாற்றங்களை ஏற்படுத்தியது. மனிதர்களின் ஒளிவட்டங்களை ஆராய்வதில் வல்லுநரான பிராங்க் பரனோஸ்கி பகவானின் தரிசனத்தைக் கண்டு பிரமித்தே விட்டார். ஏனெனில் பகவானின் ஒளிவட்டம் தூய அன்பினால் நிறைந்ததாய் கண்ணுக்கெட்டிய தூரத்தையும் கடந்து பரந்து விரிந்து காணப்பட்டது. அப்படிப்பட்ட வியத்தகு காட்சியால் மெய்மறந்து பகவானை நடமாடும் அன்புரு என்றழைத்து ஸ்லாகித்துப் போனார். பொருள்களை சிருஷ்டித்தல், தீராத உடல் மற்றும் மனநோய்களை குணமாக்குதல், மேலும் மரணத்தின் பிடியிலிருந்தே பலரை காத்தருளுதல் என எண்ணற்ற அற்புதங்கள் மூலமாக சுவாமியின் தெய்வீக அன்பு வெளிப்பட்டது. இத்தகைய லீலை எல்லாம் வல்ல தெய்வத்தினால் மட்டுமே முடியும். பாலசத்யா தான் எங்கும் நிறைந்திருப்பவன் என்பதை ஹம்பி விரூபாக்ஷர் ஆலயத்தில் வெளிப்படுத்தினான். மேலும் பகவான் தன் அருளுரைகளில் இவ்வாறு சொல்லி நம்பிக்கையூட்டுவதுண்டு.
I am with you, in you, around you, behind you.
எல்லாம் அறிந்த சுவாமி தன் தெய்வீக அருளுரைகள், மணியான மேற்கோள்கள் ஆகியவற்றின் மூலமாக ஆழ்ந்த ஆன்மீக அருட்செய்திகளை எடுத்துரைத்தார்.
The best way to love God is to love on serve on.
Help ever, hurt never.
There is only one God అని చెప్పాను. Is omnipresent. There is only one language, language of the heart. There is only one caste, caste of humanity. There is only one religion, religion of love. Love is God. Live in love.
Work is worship, duty is God. Duty without love, deplorable. Duty with love, desirable. Love without duty is divine.
Start the day with love, fill the day with love, end the day with love, end the day with love.
1950ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் நாள் சுவாமியின் 25வது பிறந்த நாளன்று Prasanthi Nilayam த்தை திறந்து வைத்தார். Prasanthi Nilayam தவிர பல்வேறு திருக்கோயில்கள் இந்தியாவிலும் உலகெங்கிலும் தோன்றின. பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவே சுவாமி கிராமம் கிராமமாகச் சென்று பாரதத்தின் மூலை முடுக்கெல்லாம் பயணித்து லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தினார். சுவாமியுடன் நாம் நெருக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்முடனே பயணித்தும் உணவருந்தியும் சிரித்தும் மகிழ்ந்தார். ஆனால் நாம் யாருடன் இருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக நினைவூட்டவும் செய்வார்.
సామాన్యంగా ఈ రూపాన్ని చూసి మీరు మానవత్వంగా మీరు విశ్వసించవచ్చు. కాదు కాదు, నేను దేహం కాదు, నా తత్వము ఇట్టిది అట్టిదని ఎవరికీ అర్థం కాదు. నేను మగవారిలో మగవారిగా ఉంటాను, ఆడవారిలో ఆడవారిగా ఉంటాను, పిల్లల్లో పిల్లలుగా ఉంటుంది, ఒంటరిగా ఉన్నప్పుడు బ్రహ్మగా ఉంటాను. ఇది నా యొక్క సత్యం.
1968ஆம் ஆண்டு சுவாமி கிழக்காப்பிரிக்காவுக்கு பயணம் செய்து அனைவரின் மீதும் தம் அன்பை பொழிந்தார். சுவாமி தன் ஸ்தூல வடிவில் மேற்கொண்ட வெளிநாட்டுப் பயணம் இது ஒன்றே. அங்கு அவர், உங்கள் இதயங்களில் பிரேமஜோதியை ஏற்றி அது நாள்தோறும் மேன்மேலும் ஒளியுடன் பிரகாசிக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று அறிவித்தார். பாரதத்தில் அவர் மேற்கொண்ட பயணங்களின் போது பல கோயில்களுக்கு விஜயம் செய்து அவற்றிற்கு புத்துயிர் ஊட்டினார். பாரத தேசத்தின் தொன்மையான கலாச்சாரத்தை மறுமலர்ச்சி செய்வதே அவரது அவதாரத்தின் பிரதான நோக்கமாக இருந்தது. சனாதன தர்மத்தின் சாரத்தை 5 மனித விழுமியங்களாக தொகுத்து அருளினார். சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகிய ஐந்துமே ஆயிரக்கணக்கான அவரது அருளுரைகளுக்கும் எழுத்துக்களுக்கும் ஆதாரமாக விளங்கின. அன்னை ஈஸ்வரம்மா சுவாமியிடம் 3 தன்னலமற்ற கோரிக்கைகளை வைத்தார். Puttaparthi மக்களுக்காக ஒரு சிறிய பள்ளிக்கூடம், அடிப்படை மருத்துவ வசதி, குடிநீருக்காக கிணறு ஆகியவற்றை அமைத்துத் தர வேண்டினார்.
చిన్న విత్తనమే పెద్ద వృక్షంగా మారిపోతుంటుంది. ఆనాడు చిన్న స్కూలే కట్టించినప్పుడు ఈనాడు పెద్ద యూనివర్సిటీగా మారిపోయింది. పూర్వం అంత చిన్న హాస్పిటల్ కట్టించినటువంటిది ఇప్పుడు సూపర్ స్పెషాలిటీగా మారిపోయింది. ఆనాడు ఏదో చిన్న బోర్వెల్లో ఒక చిన్న బావినో వేసి నీరు ఇస్తున్నటువంటి వాడిని ఈనాడు మన జిల్లాకంతా కూడా పైప్స్ వేయించి చక్కని నీరు అందించారు.
அன்னையின் வேண்டுகோளுக்கிணங்க ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆரம்பக் கல்வி முதல் பட்டப்படிப்பு வரை அனைத்தையும் முற்றிலும் இலவசமாக வழங்கினார். இந்த கல்விச் சேவையின் ஒரு பகுதியாக 1968ஆம் ஆண்டு அனந்தபூரில் பெண்கள் கல்லூரியை நிர்மாணித்து அவர்கள் நல்வாழ்க்கை வாழ வழிவகுத்தார். சுவாமி பல்கலைக்கழக வேந்தராக இருந்து பட்டங்களை அளித்ததோடு மட்டுமல்லாமல் இளைஞர்கள் தம்மை உணர்ந்தறிவதற்கும் ஊக்கமளித்தார்.
வெறும் கல்வியானது உயர்கல்வியாக தரம் உயர்த்தப்பட்ட அதே நேரத்தில் மருத்துவமும் உயர் மருத்துவமாக மாற்றமடைந்தது.
ఏ వైద్యాలయం నిర్మించినా, ఏ విద్యాలయం నిర్మించినా వ్యాపారం, వ్యాపారం, వ్యాపారం. కానీ ఉచితంగా పేదలను చూచి కరుణించేటువంటి వ్యక్తి కనిపించటం లేదు. కనుక పల్లెలు ఎందే ఇలాంటి పవిత్రమైన యొక్క శక్తిని అభివృద్ధి పరచాలని చెప్పి సంకల్పించుకొని 100 కోట్ల వ్యయం చేత మన Prasanthi Nilayam నందు ఒక విధమైన వైద్యాలయం స్థాపించడానికి ప్రయత్నించాను.
உண்மையில் இந்த நோய் குணமாக்கும் வைத்தியாலயங்கள் எளியோருக்கு கருணாலயங்களாக விளங்குவதோடு உயர் மருத்துவ சேவையையும் முற்றிலும் இலவசமாக வழங்கி வருகின்றன. சுவாமியின் அந்த வஜ்ர சங்கல்பமே உலகில் இதுவரை வேறெந்த அறக்கட்டளையும் மேற்கொள்ளாத பிரம்மாண்டமான லட்சிய குடிநீர் திட்டமாக உருவெடுத்தது.
కనుకని ఎంత నష్టమైనా సరియే, ఎంత కష్టమైనా సరియే మంచినీరు అందించాలని నేను సంకల్పించుకుంటున్నాను. ఇది తప్పక నెరవేరుతుంది, దీనికి సందేహమే లేదు.
குடிநீர் குழாய்கள், கால்வாய்கள் வழியாக சுவாமியின் அன்பே பெருக்கெடுத்து ஓடி மக்களின் தீராத தாகத்தினை தணித்து உயிர் கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. சுவாமி தன் அவதாரத்தின் முதல் அருட்செய்தியை உலகிற்கு ஒரு பஜனைப் பாடல் மூலமாகவே அருளினார்.
మనస భజరే గురు చరణం దుస్తర భ్రమ సాగర తరణం.
அந்தச் சிறு ஒளிச்சுடரே இன்று சாயி பஜன் என்ற மாபெரும் இயக்கமாக உருவெடுத்து நாமஸ்மரணையின் மகத்துவத்தை பரவச் செய்து அனைவரையும் பேதமின்றி அரவணைத்து வருகின்றது. குழப்பம் நிறைந்த இவ்வுலகில் சுவாமியின் அருட்செய்தியே மனிதகுலத்திற்கு நம்பிக்கையூட்டும் ஒளிக்கீற்றாக விளங்குகின்றது. எனவே உலகெங்கும் 125க்கும் மேற்பட்ட நாடுகளில் சாயி இயக்கம் துடிப்புடன் இயங்கிக் கொண்டிருப்பதில் வியப்பேதும் இல்லை. நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்களுக்கு நாராயண சேவையாக ஸ்ரீ சத்யசாயி நிறுவனங்கள் உணவு வழங்கி வருகின்றன. 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தத்தெடுக்கப்பட்டுள்ளன. பல திறன் மேம்பாட்டு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. ஸ்ரீ சத்யசாயி அவதாரத்தின் உலகளாவிய ஈர்ப்பு உலகின் பல திசைகளிலிருந்தும் சாதி, மதம், இனம், நாடு, மொழி என்ற பேதங்களெல்லாம் கடந்து பாமரர்கள், பண்டிதர்கள், இசைக்கலைஞர்கள், பன்னாட்டுத் தலைவர்கள், அருட்தொண்டர்கள், மாணவர்கள், தொழில் வல்லுநர்கள் என அனைவரையும் ஈர்த்துள்ளது. இது அவரது தூய அன்பென்னும் காந்த சக்தியே ஆகும். இந்த மாசற்ற அன்பே சத்தியம், ஞானம், அனந்தமாக எல்லையற்ற பெருங்கடலைப் போன்று விளங்குகின்றது. அத்தகைய எல்லையற்ற ஒன்றில் நாம் இப்போது கண்டது சிறுதுளி மட்டும்தான். இன்று முதல் நாம் அந்த அன்பின் நூற்றாண்டு வைபவத்தைக் கொண்டாடும் விதமாக அனைவரையும் அன்பு செய்வோம், அனைவருக்கும் சேவை செய்வோம். ஸ்ரீ சத்யசாயி திரு அவதாரத்தின் நூற்றாண்டு வைபவம்.